அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து ஒரு கோழி ஈரல் வறுவல் செய்யலாமா? அது செய்யறதுக்கு ஒரு இரநூறு கிராம் ஈரல் வாங்கிட்டு வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து சின்ன வெங்காயம்தான். ஒரு இருபது வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இது கூட ஒரு மிளகாயை நாலாக கீறி வச்சுருக்கேன். இப்போது சமையல் எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் சோம்பு போட போகிறேன். சோம்பு பொரிஞ்சதும் வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் நம்ம இந்த ஈரலை வந்து போட்டுக்கலாம். ரொம்ப சின்ன துண்டாக வேணும் அப்படின்னா சின்ன துண்டாக போட்டுக்கலாம். ரொம்பையும் பொடிசாக போடக்கூடாது. அதை போட்டு நம்ம வந்து துவக்கி விட்டுக்கலாம். ஈரல் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து நல்லா பிரட்டி பிரட்டி விடணும். ஒரு அளவுக்கு வந்து நிறம் மாறினதுக்கப்புறம் நம்ம வந்து பொடியெல்லாம் போடணும். இப்போது ஈரல் வந்து நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம பொடியெல்லாம் போட்டுக்கணும். பொடி வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுறோம், வாசனைக்கு தகுந்தபடி. உப்பு, மஞ்சப்பொடி, வத்தப்பொடி, கரம் மசாலா பொடி, மல்லிப்பொடி இவ்வளவும் இதில் போட்டுருந்தோம். எல்லாமே வாசனைக்காண்டி லைட்டாக தான் போடுறோம். ரொம்ப போட்டாச்சுன்னா கிரேவி மாதிரி ஆயிரும். இந்த வறுவலுக்கு உரப்பாக போடக்கூடியது வந்து மிளகுத்தூள் தான் நம்ம போடுறோம். ஒரு ஸ்பூன் போட போகிறோம். இந்த பொடியெல்லாம் போட்டுமே ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம இது முங்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து தண்ணி விட்டுக்க போகிறோம். அந்த தண்ணி வந்து நம்ம ஃப்ரை பண்ணியே வற்றணும். மூடி வைக்க வேண்டாம், திறந்தே வச்சா போகிறோம். சீக்கிரம் தண்ணி வந்து வற்றிரும். இப்போ தண்ணி வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மிளகுத்தூள் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கு உரப்பாக முன்னாடி நிற்கிது இந்த மிளகு பொடி தான். இந்த வாசனை டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது போக அடுத்து கடைசியாக நம்ம மல்லித்தழையை தூவி இறக்க வேண்டியது தான். இந்த ஈரல் வறுவல் செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமாண்டில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Piche Radha Raja சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.